சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட்டின் முதலாவது அரைஇறுதியில் இங்கிலாந்து பாகிஸ்தான் அணிகள் இன்று பலப்பரீட்சை நடத்துகின்றன. 8வது சாம்பியன்ஸ் கோப்பை cricket போட்டி இங்கிலாந்தில் நடந்து வருகிறது. 8 அணிகள் பங்கேற்ற இந்த போட்டியில் லீக் முடிவில் முதல் 2 இடங்களை பிடித்த ஏ பிரிவில் இங்கிலாந்து வங்கதேசம், பி பிரிவில் இந்தியா பாகிஸ்தான் ஆகிய அணிகள் அரையிறுதியை எட்டின. நம்பர் 1 அணியான தென்னாப்பிரிக்கா, உலக சாம்பியன் ஆஸ்திரேலியா, முன்னாள் சாம்பியன்கள் நியூசிலாந்து, இலங்கை அணிகள் வாய்ப்பை இழந்து நடையை கட்டின. இந்த நிலையில் கார்டிப்பில் இன்று நடக்கும் முதலாவது அரைஇறுதியில் இங்கிலாந்தும் பாகிஸ்தானும் மோத உள்ளன. இதையொட்டி இரு அணி வீரர்களும் நேற்று தீவிர பயிற்சியில் ஈடுபட்டனர். இந்த தொடரில் தோல்வியே சந்திக்காத ஒரே அணி இங்கிலாந்துதான். லீக் சுற்றில் வங்காளதேசம், நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா ஆகிய அணிகளை புரட்டி எடுத்து இங்கிலாந்து கம்பீரமாக அரையிறுதிக்கு வந்திருக்கிறது. அதிரடி பாணியை கையாளும் இங்கிலாந்து அணி இப்போதெல்லாம் அடிக்கடி 300 ரன்களுக்கு மேல் குவிப்பதை பார்க்க முடிகிறது. அந்த அளவிற்கு அந்த அணியின் பேட்டிங் வரிசை ஆழமாக உள்ளது. 9வது வரிசை வீரர்கள் வரை பேட்டிங் திறமை கொண்டவர்கள். Morgan, Ben Stokes, Buttler, Joe Root, Hollis, Moeen Ali ஆகிய பேட்ஸ்மேன்கள் நல்ல ஃபார்மில் இருக்கிறார்கள். இதில் ஸ்டோக்ஸ் பேட்டிங் மற்றும் பந்துவீச்சு இரண்டிலும் அணியின் முதுகெலும்பாக விளங்குகிறார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான லீகில் இங்கிலாந்து 35 ரன்களுக்குள் 3 விக்கெட்டுகளை இழந்து தவித்தபோது சதம் அடித்து அணியை காப்பாற்றினார். இதேபோல அந்த அணியின் பந்து வீச்சையும் குறை சொல்ல முடியாது. தொடர்ந்து கோலோச்சி வரும் இங்கிலாந்திற்கே இந்த ஆட்டத்தில் வெற்றி வாய்ப்பு அதிகம் என்பதில் சந்தேகமில்லை. அணியில் ஒரு மாற்றம் இருக்கக்கூடும் என்று கேப்டன் மார்கன் நேற்று தெரிவித்தார். ரன் எடுக்க தடுமாறும் ஜாசன் ராய்க்கு பதிலாக ஜானி பேர்ஸ்டோ சேர்க்கப்படுவார் என்று தெரிகிறது. சர்ஃப்ராஸ் அகமது தலைமையிலான பாகிஸ்தான் அணி முதல் லீக்கில் 124 ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியாவிடம் படுதோல்வியடைந்தது. அதன் பிறகு தென்னாப்பிரிக்கா, இலங்கை அணிகளை தோற்கடித்து அரையிறுதியை உறுதி செய்தது. யாரும் கணிக்க முடியாத ஒரு அணியான பாகிஸ்தான் எப்போது விஸ்வரூபம் எடுக்கும் என்பதை சொல்ல முடியாது. அந்த அணி பந்து வீச்சில் மிக வலுவாக இருக்கிறது. ஆனால் பேட்டிங்கில் மிடில் வரிசையில் நிலவும் சீரற்ற தன்மை பலவீனமாக பார்க்கப்படுகிறது. சோயப் மாலிக், முகமது அபீஸ் மிடில் வரிசையில் அணியை தூக்கி நிறுத்த வேண்டியது அவசியம். பாகிஸ்தான் கேப்டன் சர்ஃப்ராஸ் அகமது கூறுகையில், இங்கிலாந்து மிகச்சிறந்த அணி. கடந்த 2 ஆண்டுகளாக உண்மையிலேயே அபார ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகிறார்கள். அவர்களைப் போன்ற உலகத்தரம் வாய்ந்த அணியுடன் மோத வேண்டும் என்றால் மிகுந்த நம்பிக்கையுடன் எதிர்கொள்ள தயாராக வேண்டும் என்று குறிப்பிட்டார். சாம்பியன்ஸ் கோப்பை போட்டியில் பாகிஸ்தான் இதுவரை ஒருபோதும் இறுதி சுற்றை எட்டியதில்லை. இதற்கு முன்பு 3 முறை அரையிறுதியோடு வெளியேறியிருக்கிறது. இந்த முறையாவது தடையை வெற்றிகரமாக கடக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். சாம்பியன்ஸ் கோப்பை வரலாற்றில் பாகிஸ்தானும் இங்கிலாந்தும் நேருக்கு நேர் மோத இருப்பது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை பகிரலாம். மேலும் பல செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.